Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி அடை மாங்காங்க. மாங்காவை இதுமாரி எடுத்து நல்லா கட் பண்ணிடணுங்க. இப்படி கட் இந்த பக்கம் கட் பண்ணிட்டோன்னா இப்படி கட் பண்ணி உப்பு வச்சிடணும். ஆப்போசிட் பக்கம் இந்த பக்கம் கட் பண்ணுங்க. ஒரு நடை இந்த பக்கம்னா ஒரு நடை இந்த பக்கம் கட் பண்ணி உப்பு வச்சிடணுங்க. உப்பு வச்சுட்டு இது த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. இது த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. ஊற வச்சிட்டிங்கன்னா அப்படி நல்லா தண்ணி விட்டு நிற்குங்க. தெரியுதுங்களா? தண்ணி தெரியுதுங்களா? அந்த மாங்காயில் உள்ள தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே எடுத்து வெயிலில் வைக்கணுங்க. தண்ணியை ஒண்டியும் இந்த மாங்காயும் இப்போ மூணு நாள் ஆயிடுச்சு. இப்படி தட்டில் அடுக்கிடணும் எல்லாத்தையும். இந்த மாதிரி மாங்காவை எல்லாத்தையும் தட்டில் அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சுட்டு ஒரு மார்னிங் வெயிலில் வச்சுட்டோம்னா ஈவினிங் எடுத்தாந்து நம்ம இந்த தண்ணிக்குள்ளேயே திருப்பி வச்சு அடுக்கிடணுங்க. இந்த தண்ணிக்குள்ளேயே அடுக்கி வச்சிடணும். த்ரீ டேஸ் அதுமாரி அடுக்கி தண்ணிக்குள்ளே காய வச்சு தண்ணிக்குள்ளே வச்சுருங்க எல்லாத்தையும். தண்ணி படுற மாதிரி இந்த இதுலேயே கொட்டிடலாம். இதிலே கொட்டிட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் பட்டுரும். நம்ம குலுக்கக்கூடாதுங்க. நம்ம பக்கெட்டில் போட்டு குலுக்குனா இதாகிடும். இப்போ இதை அழுத்தினாலே வெளியே வந்துடும். உள்ளே ஊறி இருக்கும் அந்தளவுக்கு சாஃப்டாக. அதனால் நம்ம இந்த இதுலேயே ஊற்றிடுங்க. ஊற்றுனா எல்லாத்துலேயும் பட்டுரும். எல்லாத்துலேயும் பட்ட விட்டு நம்ம எடுத்து அடுக்கி வச்சிடலாம். ரொம்ப பொறுமையாக பொ ஒன்று மேலே ஒன்று இப்படி பொறுமையாக தாங்க எடுத்து அடுக்கணும். இல்லைன்னா இது அப்படியே பிஞ்சு வந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கலண்டு வந்துடும் இது. அதனால் பொறுமையாக அப்படி பிடிச்சி ஒன்றுக்குள்ளே ஒன்று அடுக்கி வச்சுருங்க. இந்த மாதிரியே வச்சோன்னா அப்படியே இருக்குங்க. நல்லா சுருங்கி காஞ்சி வந்துடும். இது நல்லா இருக்குங்க. நம்ம மோர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இது கஞ்சிக்கு இது நல்லா இருக்குங்க. தொட்டு சா கஞ்சி குடிப்போம்ல, அப்பயும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தொட்டு சாப்பிட்லாம். ஊறுகாய் மாதிரி உப்புமாவுக்கு இதுக்கெல்லாமும் ஊறுகாய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்புக்காங்க இது நல்லா சாஃப்டாக வெந்து ஊறிடும். இந்த மேல் தோல் எல்லாமே நல்லா ஊறிடும். ஒரு மெரூன் கலரில் வந்துடுங்க. இது காய காய மெரூன் கலரில் வந்துடும். நல்லா இருக்குங்க. அவசியம் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். Thank you.